ஓடி பார்த்தா புள்ள படுத்து கிடக்குது. அந்த குழந்தைய தூக்கினான். அவரு தூக்குறாரு புள்ளைய, இன்னொரு குழந்தை பிறகுது. அப்படியே 2 பேரும் பார்த்தீங்கன்னா காரு வச்சு கோரி மோட்டுக்கு ஏற்றி போயிட்டோம் குழந்தைய. அங்கே வச்சுருந்தாங்கம்மா அந்த குழந்தைய. அந்த மாதம் குறை
இரட்டை குழந்தைன்னு தெரியலையா?
ரெட்டை குழந்தைன்னு தெரியலைங்கம்மா.
ஸ்கேன் எல்லாம் பண்ணலையா?
இல்லை, எதுவும் பண்ணலைங்கம்மா. ரெட்டை குழந்தைன்னு தெரியல. 9 மாதம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பெருசு தான். அதில் வந்து கரண்ட்டில் வச்சு பிள்ளைய சரியாக்கி கொடுத்து 3 மாதம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலே இருந்தது பாப்பா. அதோட கூட்டின்னு வந்தோம். அந்த பசங்களையும் நான் தான் வளர்த்தேன். புருஷன் சரி கிடையாது அதுக்கு. அந்த பிள்ளைங்களையும் வளர்த்து அவன் பையன் வந்து இப்போ ஈசி படிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜில், மயிலம் காலேஜில் ஈசி படிச்சுட்டு வேலை கிடைக்காத இருக்கிறான். பாப்பா எந்த வேலைக்கும் போக முடியும். 2 பொண்ணுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்து ஒரு தம்பி இருக்கிறான், இன்னொரு பொண்ணு இருக்குது. இவன் குடிச்சு போட்டு இவனையே தேர்ந்தெடுத்துக்கின வாழ்க்கை. இந்த பொண்ணு சரி கிடையாது. இதுக்கு 3 பசங்களாகி போச்சு.
உங்க பெரிய பையன்
பெரிய பையன். இந்த பொண்ணு பண்ணுற ராவடி இப்போ சும்மா ஆமா ஒரு ஊரோட அங்கேயே ஓடி ஓடி போயிடுவா. இருக்கிறது பூரா தூக்கி போயிடுவா. ஒரு யானை பணம் வீட்டில் வைக்க மாட்டா, எல்லாத்தையும் தூக்கி போயிடுவா. திருடு பொய், அக்கம் பக்கம் போகிறது, இந்த பொருள் எடுக்கிறது அந்த பொருள் எடுக்கிறது, ஆம்படையான் கேட்டால் அடிப்பா கடிப்பா. நம்ம போய் இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களேன்ட்டு நம்ம போய் நின்னோம்னா அவனை விட்டுடுவா, நம்மள ஓடியாருவா அடிக்கிறதுக்கு. அடித்து 2-3 தடவை அந்த கழுத்தில் இருக்கிற செயின்லாம் உனக்கு என்னாடி நகைன்னு சொல்லிட்டு போட்டு பிச்சு போட்டுருவா நம்மளை. அடிக்கு பயந்துக்கணும் நான் கிட்டே போக மாட்டேன். அந்த பொண்ணு என்னன்னே போகாது. தாய் தகப்பனை என்னன்றதே கேட்காது. பாசமே கிடையாதுங்கம்மா அவங்களுக்கு. 2 பேருக்குமே குழந்தைங்க பாசமே கிடையாது.
எவ்வளோ பசங்க?
3 பசங்க, 2 பையன் ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு 14 வயசுங்கம்மா. அந்த பசங்களுக்கு நான் தான் இந்த பத்திரிக்கைலாம் கூட எடுத்துன்னு வந்துக்கிறேம்மா. 22ல் அந்த பசங்களுக்கு முடிஞ்ச காது குத்தல் விழா வச்சோம். சத்திரத்தில் மண்டபத்தில் 4 லட்சம் செலவு பண்ணி நல்லா பெருசாக கிராண்டாக செஞ்சேன். அப்புறம் யார் இருக்கிறாங்க நம்ம செஞ்சு பார்க்கறதுக்கு, நம்ம சின்ன பிள்ளைய நம்பி இருந்தோம், நம்ம பிள்ளையும் இப்படி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுச்சுமா 4வது மாதம். இப்போ அதை 8வது மாதம் 7ஆம் தேதி அதுக்கு மஞ்சள் நீர் சுற்றினேன். போன வருஷம் கொண்டு போய் குடி மறக்கவே மாட்டான். அடிக்கிறது நைட்டுக்கெல்லாம் தூங்க மாட்டான். கதவை உடைப்பான், வாடின்னுவான். என்ன ஒரு தாயின்ற ஒரு மரியாதையே கிடையாதும்மா அவனுக்கு. அடிக்க வருவான், அடிச்சு நான் எத்தனையோ தடவை அடிச்சுட்டான். பொண்டாட்டியும் அடிப்பான், ஓடிடுவா, அவ கிளம்பி ஓடிடுவா. சாப்பாடு செஞ்சு போகிறதுக்கும் ஆள் கிடையாது. அந்த பசங்க ரொம்ப கொடுமையில் அனுபவிக்குதுங்கம்மா அந்த பசங்க.
உங்க வீட்டுக்காரர்?
3 எங்கள் வீட்டுக்காரர் செத்து 10 வருஷம் ஆகுதுங்கம்மா. அவரும் செத்துட்டாருங்கம்மா. எனக்கு அண்ணன் தம்பி இருக்காங்கம்மா. அண்ணன் தம்பிங்கெல்லாம் எல்லாம் போய் எல்லா ரேஞ்சில் இருக்காங்க.